வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் DR channel. ஆட்சி என்பது அதிகாரம் அல்ல, அது மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு அரிய பொறுப்பு என்பதை விளக்கும் எளிமையான ஒரு அறநெறிக்கதை. வாங்க கதைக்குள்ள போவோம். முன்னொரு காலத்தில் தெற்கிந்தியாவின் எழுச்சி கொண்ட பாண்டிய நாட்டில் வீரசேகரன் என்ற மாமன்னர் ஆட்சி செய்து வந்தார். அவர் பகைவருக்கு இரும்பு கோலாகவும் மக்களுக்கு பாசப்போர்வையாகவும் இருந்தார். நாடு செழிப்புடன் இருந்தது. ஆனால் காலம் யாரையும் விட்டு வைப்பதில்லை. வயதான வீரசேகரன் ஒரு நாள் தனது நெஞ்சை தழுவிய வலியோடு படுத்த படுக்கையானார். நான் இனி வாழ்நாளில் நாட்டை வழிநடத்த முடியாது. என் இரு மகன்களில் ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது எனச் சொன்னார். அரண்மனையின் மண்டபத்தில் ஒரு பக்கம் நெஞ்சில் கருணையும் அக்கறையும் கொண்ட மூத்த இளவரசர் அருண்மொழி அமைதியாக நின்று கொண்டிருந்தார். மறுபுறம் நெருப்பு போலக் கண்களைக் கொண்ட இளைய இளவரசர் வீரமணி, நான் தான் இந்த நாட்டுக்கு உரியவன், என்னை தேர்ந்தெடுங்கள் என கோபமாக கத்திக் கொண்டிருக்க அம்மா மகாராணி மாதங்கியும் அமைச்சர்களும் குழம்பிப் போனார்கள். எதற்கும் தீர்வு தெரியவில்லை. அந்த நேரத்தில் ராஜகுரு அகத்தியர் அரண்மனைக்கு வந்தார். அவர் அமைதியாக அனைத்தையும் கேட்டறிந்தார். பிறகு, நாட்டின் கிழக்கு எல்லையில் அடர்ந்த வனப்பகுதி ஒன்று உள்ளது. அந்த வனத்திற்குச் சென்று யார் திரும்பி வருகிறாரோ அவரே இந்த நாட்டின் அடுத்த மன்னர் என்று கூறினார். அந்த வனத்தில் பல இன்னல்களும் ஆபத்தான சூழ்நிலைகளும் இருக்கலாம் என்றும் அவர் எச்சரித்தார். முதலில் இளைய மகன் வீரமணி புறப்பட்டான். அவன் கவனம் மறுபக்கத்தை அடைந்து திரும்பி வருவதில் மட்டுமே இருந்தது. அவன் மின்னல் வேகத்தில் வனத்திற்குள் நுழைந்து எதையும் பொருட்படுத்தாமல் சில நாட்களில் அரண்மனைக்கு திரும்பினான். ராஜகுரு அகத்தியர் அவனை புன்சிரிப்புடன் வரவேற்றார். அவன் முகத்தில் வெற்றியின் தோற்றம் இருந்தது. அவனுடைய மனதில் அரியணையை அடைவதைத் தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லை. அதன்பின் மூத்த மகன் அருண்மொழி வனத்திற்கு புறப்பட்டான். ஆனால் அவருடைய வருகை தாமதமாகிவிட்டது. நாட்கள் கடந்தன. என் சகோதரன் வழி தவறிவிட்டான் அல்லது காட்டின் ஆபத்துகளுக்கு ஆளாகிவிட்டான். நானே சரியான வாரிசு என மகிழ்ச்சி பொங்க ஆர்ப்பரித்தான் இளைய மகன் வீரமணி. ராணி மாதங்கியின் முகம் கவலையால் சூழ்ந்திருந்தது. அமைச்சர்கள் அமைதியாக இருந்தனர். வீரமணி தைரியமாக பேசிக் கொண்டிருந்த போது மீண்டும் கதவுகள் திறந்தன. 11 நாட்களுக்குப் பிறகு மூத்த மகன் அருண்மொழி களைப்புடன் அரண்மனைக்குள் வந்தான். ராஜகுரு அவனை அமைதியாக வரவேற்றார். காலதாமதத்தின் காரணத்தை கேட்டறிந்தார். பிறகு அரசவையில் கூடியிருந்த அனைவரையும் பார்த்து, இந்த நாட்டின் அடுத்த மன்னர் யார் என்று இப்போது நான் கூறுகிறேன் என்றார். இளைய மகன் விரைவாக வனத்திற்குச் சென்று திரும்பினான்.
அவனுடைய வேகம் அவனுடைய ஆட்சியின் வேகத்தை காட்டுகிறது. ஆனால் மூத்த மகன் தாமதமாக வந்திருந்தாலும் வழியில் துன்பப்பட்ட உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் உதவி செய்திருக்கிறான். ஆம், மூத்த மகன் அருண்மொழி வனத்திற்குள் சென்றபோது வழியில் அடிபட்டு கிடந்த ஒரு மானைக் கண்டான். உடனே இறங்கி அதற்கு முதலுதவி செய்து பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சேர்த்தான். பிறகு வழிதவறி தவித்துக் கொண்டிருந்த கிராமவாசிகளுக்கு வழிகாட்டினான். அவர்களுக்கு உணவும் நீரும் கொடுத்து உதவினான். இப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அவனுடைய நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாட்டை ஆள்பவருக்கு ஆட்சி செய்யும் திறமை மட்டும் போதாது. மக்களின் தேவைகளையும் துன்பங்களையும் அறிந்து உதவும் மனப்பான்மையும் இருக்க வேண்டும். அந்த கருணை உள்ளம் மூத்த மகனிடம் இருக்கிறது. ஆகவே மூத்த இளவரசர் அருண்மொழி அவர்களே, நீங்கள்தான் இந்த நாட்டின் அடுத்த மன்னர் என்று ராஜகுரு தீர்ப்பளித்தார். அனைவரும் ஞானியின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டனர். மூத்த மகன் பணிவுடன் அரியணையை ஏற்றுக்கொண்டான். அவனுடைய கருணையான ஆட்சி அந்த நாட்டை மேலும் செழிப்பாக்கியது. இளைய மகன் வீரமணி தனது தவறை உணர்ந்து தன் அண்ணனின் நல்ல குணத்தை போற்றி நடந்தான். ஆட்சி என்பது அதிகாரமல்ல, அது மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு அரிய பொறுப்பாகும்.
இது போன்ற கதைகள் மேலும் நீங்கள் கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.